முதலமைச்சர் பினராயி விஜயனின் பிரபலமான அடைமொழியான கேப்டன் என்பது ஒரு காலத்தில் அவரது மிகப்பெரிய பலமாக இருந்தது. 2021இல் இந்த பெயர் மக்களுக்கு பாதுகாப்பு உணர்வை அளித்தது. வெள்ளம் மற்றும் கோவிட்-19 பெருந்தொற்று காலங்களில் Kerala வை வழிநடத்திய ஒரு வலிமையான தலைவராக இது அவரை நினைவூட்டியது. ஆனால் 2026 தொடக்கத்தில் இதே பிம்பம் அவரது கட்சிக்கு ஒரு முக்கிய பிரச்சனையாக மாறியுள்ளது. எதை மக்கள் ஒரு காலத்தில் வலிமையாக கருதினார்களோ அதை இப்போது பிடிவாதமாக பார்க்கிறார்கள். அதிகாரங்கள் அனைத்தும் ஒருவரிடமே குவிந்திருப்பதைக் கண்டு வாக்காளர்கள் சோர்வடைந்துள்ளனர் என்பதை சமீபத்திய உள்ளாட்சித் தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றன. எதிர்க்கட்சித் தலைவர் வி.டி. சதீசன் நீண்ட காலமாகவே முதலமைச்சரை அகம்பாவம் பிடித்தவர் என்று விமர்சித்து வந்தார். இப்போது அந்த கருத்து மக்கள் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. அதிகாரம் ஓரிடத்தில் குவிந்து கிடப்பதே முக்கிய பிரச்சனையாக உள்ளது. கடந்த காலங்களில் கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ எம் கூட்டாக முடிவுகளை எடுப்பதற்கு பெயர் பெற்றது. ஆனால் இப்போது எல்லா முடிவுகளும் முதலமைச்சரின் அலுவலகம் என்ற ஒரே இடத்திலிருந்தே வருவது போல் தோன்றுகிறது. இது தலைவருக்கும் சாதாரண மக்களுக்கும் இடையே ஒரு இடைவெளியை உருவாக்கியுள்ளது. அரசாங்கம் தங்களை கேட்பதை நிறுத்திவிட்டது என்று வாக்காளர்கள் உணர்கிறார்கள். முதலமைச்சர் ஒரு சிறிய ஆலோசகர் குழுவால் சூழப்பட்டுள்ளார் என்றும் அவர்கள் அவரிடமிருந்து உண்மையை மறைக்கிறார்கள் என்றும் எதிர்க்கட்சியினர் மட்டுமல்லாமல் மாநிலம் முழுவதும் உள்ள தேநீர் கடைகளிலும் அலுவலகங்களிலும் சாதாரண மக்களும் பேசத் தொடங்கியுள்ளனர். இந்த பிரச்சனையின் பெரும்பகுதி காவல்துறை தொடர்பானது. காவல்துறையை கட்டுப்படுத்தும் உள்துறையை முதலமைச்சரே நேரடியாக கவனித்து வருகிறார். சமீபத்தில் காவல்துறை குற்றவாளிகளை பாதுகாப்பது அல்லது நியாயமற்ற முறையில் செயல்படுவது போன்ற பல ஊழல்கள் நடந்துள்ளன. உயர் காவல்துறை அதிகாரிகள் RSS உடன் அதிக நெருக்கம் காட்டுவதாகவும் குற்றச்சாட்டுக்கள் உள்ளன. இது அத்தகைய அமைப்புகளுக்கு எதிராக இடதுசாரிகள் போராடுவார்கள் என்று எதிர்பார்க்கும் அக்கட்சியின் பாரம்பரிய ஆதரவாளர்களை அதிருப்தியடையச் செய்துள்ளது. இந்த துறையை முதலமைச்சரே வைத்திருப்பதால் காவல்துறை செய்யும் ஒவ்வொரு தவறுக்கும் அவரே பழியை ஏற்க வேண்டியுள்ளது. ஊடகங்கள் மற்றும் பொதுமக்களுடனான அவரது உறவும் மோசமடைந்துள்ளது. பத்திரிகையாளர்கள் கடினமான கேள்விகளை கேட்கும்போது முதலமைச்சர் பெரும்பாலும் கோபமாகவோ அல்லது சுருக்கமாகவோ பதிலளிக்கிறார். ஆஷா தன்னார்வலர்கள் போன்ற தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட போது அவர்களுக்கு உதவ முயற்சிப்பதற்கு பதிலாக அரசாங்கம் அவர்களை புறக்கணிப்பது போல் தெரிந்தது. இது அரசாங்கத்தை அக்கறையற்றதாக காட்டுகிறது. இது பெருந்தொற்று காலத்தில் அவர்கள் உருவாக்கிய அக்கறை கொண்ட பிம்பத்திலிருந்து மிகவும் மாறுபட்டது. சொந்த கூட்டணிக்குள்ளேயே கூட பிரச்சனைகள் உள்ளன.
கூட்டணி கட்சியான சிபிஐ பாதையை சரி செய்ய வேண்டும் என்று கேட்கத் தொடங்கியுள்ளது. இது மாற்றங்கள் தேவை என்பதை நாசூக்காகச் சொல்லும் வழியாகும். சிபிஐ எம்குள்ளேயே கேப்டனுக்கு யாரும் சவாலாக இருக்கக்கூடாது என்பதற்காக கே.கே. சைலஜா போன்ற பிரபலமான தலைவர்கள் ஓரங்கட்டப்பட்டதில் பல உறுப்பினர்கள் மகிழ்ச்சி அடையவில்லை. இது கட்சியை தெளிவான இரண்டாம் கட்ட தலைவர் இல்லாமல் விட்டுள்ளது. இப்போது கண்ணூர் போன்ற கோட்டைகளில் உள்ளத விசுவாசமான கட்சி உறுப்பினர்கள் கூட அதிருப்தியால் இடதுசாரிகளுக்கு வாக்களிக்கவில்லை. பினராயி விஜயனுக்கு நேர்ந்த துயரம் என்னவென்றால், 2021இல் வெற்றி பெற உதவிய அதே கடுமையான கட்டுப்பாடான பாணிதான் 2026இல் அவரை பிரபலமற்றவராக்கியுள்ளது. கட்டளை இடுபவரை மட்டுமல்ல, செவிசாய்க்கும் ஒரு தலைவரையே மக்கள் இப்போது விரும்புகிறார்கள்.